கரெக்ட்.
METTI OLI கூட வந்து பை லக்கு எனக்கு தூங்கிட்டு இருந்தேன் ப்ரோ.
ம்.
திடீர்னு நைட் ஃபோன் ஃபோன் பண்ணி பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணி, எங்கள் அக்கா அதில் நடிச்சிட்டு இருந்தாங்க மெட்டி ஒலியில்.
ம்.
எங்கள் அக்கா பேர் சிந்து. ஸோ அதில் நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் தெரியாது. ராத்திரி பதினோரு மணிக்கு டைரக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உங்கள் அக்கா நடிக்கிறாங்க மெட்டி ஒலி. ஆமாம் தெரியும் சொல்லுங்கள் அப்படின்னு. உங்கள் அக்கா சொல்லியிருந்தாங்க டேரக்டர் கிட்ட உங்களை பற்றி, ஒரு கேரக்டர் வருது, ஒரு ரெண்டு மூணு நாள் தான் வரும், நீங்கள் வாங்க நாளைக்கு கிளம்பி அப்படின்னாங்க. சரின்னு அடுத்த நாள் கிளம்பி போனேன். போனதுக்கு ரெண்டு மூணு நாள் தான் ஒர்க்குன்னு சொன்னாங்க ஃபஸ்ட்டு. கடவுள் அதான் எல்லாமே கடவுள் தான். டைரக்டருக்கு பிடிச்சதுன்னு நினைக்கிறேன் நான் நடித்தது. அந்த கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வரைக்கும் வரும்.
ஆமா.
அந்த இளங்கோங்கிற கேரக்டர் வந்து ஆக்சுவலாக ரெண்டு மூணு நாள் தான் ஒர்க் அந்த கேரக்டருக்கு.
ஓகே.
அது வந்து டேரக்டருக்கு பிடிச்சி போய் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி METTI OLI எத்தனை எபிசோட் போச்சுங்கிறது, எத்தனை வருஷம் போச்சோ அத்தனை வருஷம் அந்த கேரக்டரும் இருந்துச்சு. கிளைமேக்ஸில் அவனை சாவடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க அந்த ஃபேமிலியே ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி
அண்ட் நீங்க சொன்ன ஒரு விஷயத்துல நான் ஒரு விஷயம் அட்ரஸ் பண்றேன். என்னன்னா, படத்துக்காக தான் உள்ள வரோம். சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள தான் வரோம். தொடங்க தொடர்ச்சியா படங்கள் நடிச்சிட்டு இருக்கோம். இன் கேப்ல ஒரே மாரி கேரக்டர் வருது அப்படிங்கிறனால, ஒரு கேப் விடுறீங்க. வேற கேரக்டர் தே தேடிட்டு நீங்க போயிட்டு இருக்கீங்கும்போது, சீரியல பிக் பண்ணுவோம் அப்படிங்கும்போது ஏதாவது ஒண்ணு தோணுச்சா? இல்ல நம்ம படம் பண்ணிட்டு இருக்கோம், சீரியல் பண்ணுவோம் அப்படிங்கிற ஏதாவது தாட் ப்ராசஸ்?
ரோடு ரோடாக சுற்றி எண்பது ரூபாய்க்கு கிரெடிட் கார்டு விற்கிறவனுக்கு திடீர்னு ஒரு சீரியல் கிடச்சுன்னா ஏதோ ஒரு மீடியா கிடைக்குதுன்னு உள்ளே போவான்.
ஆ.
ஆ நம்ம சினிமாலே ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அதான் சொன்னேன்ல ப்ரோ, ஒரே இடத்துல உட்காந்து நீ கனவுலேயே உழைச்சினா உனக்கு எதுவுமே கிடைக்காது. நான் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். நான் வீட்டிலே உட்காந்துட்டு நான் வந்து சினிமாவில் தான் பண்ணுவேன் சினிமாவில் தான் பண்ணுவேன்னு உட்காந்துட்டு இருந்திருந்தேன்னா அப்போ எனக்கு அப்போ அப்போ அந்த டைம் அந்த மாதிரி இருக்கிற சஞ்சீவுக்கு வந்து METTI OLI கிடச்சிருந்தா வேணாம் வேணாம் நான் சீரியல்லாம் பண்ண மாட்டேன், நான் சினிமா தான் பண்ணுவேன்னு திமிரா போயிருப்பான். ஆனால் தெரு தெருவாக சுற்றி வேலை செய்யும் போது, வெயிலில் சுற்றி வேலை செய்யும் போது, மழையில் சுற்றி வேலை செய்யும் போது, அதுக்கு வந்து இது நல்லா இருக்கே, நம்ம ஏதோ ஆசை கேமரா முன்னாடி நிற்கிறோம்ல அட்லீஸ்ட் அப்படின்னு நினச்ச ஒரு தாட்டில் தான் உள்ளே போனேன்.
ம்.
வெறும் பியூர் ஆடியன்ஸ் கொடுத்த அந்த ஒரு சப்போர்ட்னால தான் வந்து மெட்டி ஒலியில் அந்த இளங்கோ ரோட்லலாம் எனக்கு கண்ணா கண்ணாபின்னான்னு திட்டுவாங்க.
என்ன?
அந்த இளங்கோ கேரக்டருக்கு தான்.
ஆமா, ஆமா.
ஆமாம் ஆமாம், பூக்காரம்மாலாம் என்னை வந்து அடிக்கலாம் வந்திருக்கிறாங்க, அந்த பொண்ணை போட்டு இவ்வளோ கொடுமைப்படுத்துறியடா அப்படின்னு.
ஓ!
அப்போது வந்து சிக்னலில் நின்றுருப்பேன், அப்போவும் பைக்கு தான், சிக்னலில் நின்றுருப்பேன். அப்போ வந்து இந்த இந்த மாதிரி செண்டாலனா இருக்கே நீ வந்து, நீலாம் நல்லா இருப்பியா வாழ்க்கையில், ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறியேன்னு. அப்போ அந்த கேரக்டருக்கு கிடைச்ச ஒரு சக்ஸஸ் தான்.
சூப்பர்.